ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள நாளை பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போகும் இரண்டு போட்டியாளர்கள் யார் அப்படின்றக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்குது. அதாவது கடைசி நேரத்தில் ஓட்டிங் ஆர்டர்ல சில மாற்றங்கள் ஏற்பட்ட காரணத்தினால எவிக்ஷன்லையும் சில மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்குது. ஸோ யார் அப்படின்ற பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வாரத்தோட ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு போட்டியாளர்கள் தான் இந்த வாரம் வெளியேற போறாங்க அப்படின்றத சொல்லியிருந்தான். அதுல ஒரு சில மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்குது. ஸோ இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆன ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ நம்ம நினைத்த ஒரு போட்டியாளரும் அது மட்டும் இல்லாம யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ஒரு டாப் போட்டியாளரும் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வாரம் மொத்தம் ஒன்பது போட்டியாளர்கள் நாமினேஷன் லிஸ்ட்ல இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த ஒன்பது போட்டியாளர்கள்ல உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, தற்பொழுது முதல் இடத்துல கானா வினோத்தும், இரண்டாவது இடத்துல திவ்யாவும், மூன்றாவது இடத்துல பார்வதியும், நான்காவது இடத்துல கமருதீனும், ஐந்தாவது இடத்துல அரோரா, ஆறாவது இடத்துல சபரு, ஏழாவது இடத்துல சாண்ட்ரா வந்து இருக்கிறாங்க. எட்டு மற்றும் ஒன்பதாவது இடத்துல விக்ரம் மற்றும் சுபிக்ஷா வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா முதல் போட்டியாளராக கடந்த வாரமே வெளியேறக்கூடிய சுபிக்ஷா இவங்க இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போறாங்க. ஸோ மிக மிக குறைவான ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதாவது வெறும் இருபத்தி எட்டாயிரம் ஓட்டு மட்டும்தான் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ மிகவும் மோசமான ஓட்டு வாங்கி கடைசி இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. ஸோ சுபிக்ஷா இந்த வாரம் முதலாவது ஆளாக பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவது உறுதியாக இருக்குது. இதனை தொடர்ந்து இரண்டாவதாக கடைசி நேரத்தில் சில மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்குது. அதாவது சாண்ட்ரா இவங்க தான் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனா கடைசி நேரத்துல சாண்ட்ராவோட இவங்க ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா அதிகரிச்சிருக்குது. விக்ரம் இவங்களோட ஓட்டு வந்து கம்மியா இருக்குது. அதன்படி இரண்டாவதாக பிக் பாஸ் வீட்டை விட்டு விக்ரம் இவங்க வெளியேறுவது உறுதியாக இருக்குது. சுபிக்ஷாவுக்கு அடுத்து கம்மியான ஓட்டு வாங்கி விக்ரம் இந்த வாரம் வெளியேற போறதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து டபுள் எவிக்ஷன் நடந்துட்டு வருது. அதன் அடிப்படையில் முதலாவதாக சுபிக்ஷாவும் இரண்டாவதாக விக்ரமும் வெளியேற போறாங்க. சாண்ட்ரா மற்றும் விக்ரம் இந்த இரண்டு பேருக்குமே சுமார் ஐந்தாயிரம் ஓட்டு டிஃபரண்ட் வந்து இருக்குது. இந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பாக விக்ரம் இவங்களோட ஓட்டு அதிகரித்து முன்னேற வாய்ப்பே வந்து கிடையாது. விக்ரம் சுபிக்ஷா தான் இந்த வாரம் வெளியேறுவது உறுதியாக இருக்குது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.